வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, இந்த ஜனவரி 29ஆம் தேதி என்று நிகழ இருக்கக்கூடிய இந்த அமாவாசையின் போது வந்து பார்த்திங்கன்னா பல கிரக மாற்றத்தினுடைய இடங்களானது வந்து பார்த்திங்கன்னா மாறுபடுகிறது. இந்த ஒரு மாற்றத்தினுடைய காரணமாக தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த விருச்சிகராசி நேயர்களுக்கு அடுத்தடுத்து என்னெல்லாம் நடக்க போகுது, அவர்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன பிரச்சனைகளை சந்திக்க போகின்றார்கள், இந்த அமாவாசையின் போது ஏற்படக்கூடிய இந்த கிரக மாற்றத்தினுடைய தாக்கங்களானது வந்து பார்த்திங்கன்னா விருச்சிகராசி நேயர்களுடைய வாழ்க்கையை புரட்டி போடுது அப்படின்னு தாங்க சொல்லணும். அவர்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிரச்சனைகளும் அதே போல் வந்து பார்த்திங்கன்னா வறுமைகளும் வந்து பார்த்திங்கன்னா ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலைகளானது கடந்த காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா சந்தித்து வந்திருப்பாங்க. அந்த ஒரு நிலைகள்லாம் வந்து மாறப்போகிறதா, மீண்டும் அவர்கள் ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா சவால்களை சந்திக்க போகின்றார்களா, இது போன்ற எல்லா விஷயத்தையும் தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை விருச்சிகராசி நேயர்கள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. அதோடு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானே வந்து பார்த்திங்கன்னா கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். தை அமாவாசையானது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அசுர அமாவாசையாக வந்து பார்த்திங்கன்னா ஜோதிட ரீதியாக வந்து சொல்லப்படுது. இந்த அமாவாசையில் ஏற்படக்கூடிய இந்த கிரக மாற்றத்தினுடைய தாக்கங்கள் அடுத்தடுத்து இந்த விருச்சிகராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் பலவிதமான ஒரு திருப்பங்களை வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அந்த ஒரு திருப்பங்கள் என்ன, அந்த ஒரு திருப்பத்தின் மூலமாக விருச்சிகராசிக்காரர்களினுடைய தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா முன்னேற்றத்தை அடைய போகின்றார்களா, இல்லை மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா நஷ்டத்தை வந்து சந்திக்கக்கூடிய ஒரு நிலைகளானது உருவாகுமா, அவர்களுக்கு ஏற்பட்டு இருக்கக்கூடிய பலவிதமான பிரச்சனைகளும் வந்து பார்த்திங்கன்னா தீருமா அப்படிங்கிறது குறித்து இப்போ இந்த பதிவின் மூலமாக நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இன்று இந்த தை அமாவாசையின் போது நம்மளுடைய முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை வந்து பார்த்திங்கன்னா தவறாமல் செய்துவிட வேண்டும். அதேபோல் மதியம் சரியாக வந்து பார்த்திங்கன்னா 1:30 மணி மேலே வந்து நீங்கள் படையல் போட்டு அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா செய்யக்கூடிய கடமைகளை வந்து செய்து காகத்திற்கு எள் கலந்த சாதத்தை வைத்த பிறகு உங்களுடைய விரதத்தை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் முடித்து கொள்ளலாம். மாலை நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நல்லெண்ணெயை ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு வந்து பார்த்திங்கன்னா அவர்களுக்கான ஒரு தீபங்களையும் ஏற்றி அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மோட்ச விமோச்சனங்களானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிட்டு அந்த ஒரு விளக்கை வந்து பார்த்திங்கன்னா ஏற்றி வழிபாடுகளை நீங்கள் செய்து கொள்ளணுங்க. இப்படி செய்யும் பொழுது நம்மளுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய பாவங்கள் தோஷங்கள் அனைத்தும் தீரும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. அதேபோல் நம்மளுடைய முன்னோர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெரிதாக வந்து செய்யக்கூடிய கடமைகள் அப்படிங்கும்போது எள்ளும் தண்ணீரும் தான். இந்த எள்ளும் தண்ணீரை வந்து பார்த்திங்கன்னா தவறாமல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வீட்டில் இருந்தே கூட நம்ம செய்து கொள்ளலாம். இப்படி செய்வதன் மூலமாக நம்மளுடைய முன்னோர்களினுடைய அருளாசியானது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு முழுமையாகவே வந்து கிடைக்குங்க. ஸோ அவர்களுடைய சாபத்தில் இருந்து நம்ம விடுபடும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஒரு மாற்றங்களும் வந்து ஏற்படுங்க. ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு அமாவாசையை வந்து பார்த்திங்கன்னா கணக்கிட்டு சொல்லப்படுது. இந்த அமாவாசையில் செய்யக்கூடிய காரியங்கள் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பலனை கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ அதனால் இந்த ஒரு அமாவாசையை தவற விடாமல் நம்மளுடைய முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை வந்து பார்த்திங்கன்னா செய்து கொள்ள வேண்டும். அதேபோல் முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா தானங்களை வழங்குவது மிக மிக சிறந்தது. இதன் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளானது வந்து பார்த்திங்கன்னா தகர்த்தெறியும். அமாவாசையின் போது பல முக்கிய கிரக மாற்றங்களினுடைய பயிற்சியினுடைய காரணமாக வந்து பார்த்திங்கன்னா விருச்சிகராசி நேயர்களுக்கு சில பின்னடைவுகள் இருந்த போதிலும் உங்கள் தொழில் வாழ்க்கை இப்பொழுது மிகவும் நம்பிக்கைக்குரியதாக வந்து உள்ளது. உங்களுடைய மதிப்புமிக்க பங்களிப்புகளை அங்கீகரிப்பதன் மூலமாக உங்கள் தொழில்முறை முன்னேற்றத்தை நிர்வாகம் ஆதரிக்க முடியும். உயர் அதிகாரிகளுடனான உங்களுடைய பேச்சுகளில் கவனமும் இருக்கணுங்க. வியாபாரம் செய்யக்கூடிய விருச்சகராசிக்காரர்கள் முதலீடுகளில் வந்து பார்த்திங்கன்னா லாபத்தை பெற காத்திருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள் இது அப்படின்னு தான் சொல்லணும். விருச்சிகராசி நேயர்கள் இப்பொழுது புதிய தொழிலை தொடங்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் இருந்தது அப்படின்னா உங்களுக்கு இது சரியான நேரம் அப்படின்னே வந்து சொல்லலாங்க. அதேபோல் உங்களுடைய நிதி சார்ந்த விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா சாதகமான ஒரு காலமாக இது காணப்படும். நிதிகளானது வந்து பார்த்திங்கன்னா வலுவாகவும் பாதுகாப்பாகவும் வந்து இருக்குங்க. கவனமாக முதலீடு செய்ய இது ஒரு நல்ல நேரம். நல்ல லாபம் ஈட்டுவதற்கான வாய்ப்புகள் நிலைமைகளை சாதகமாக்குவதனால பங்குச்சந்தையில் விளையாடுவதை கவனியுங்கள். குடும்பம் மற்றும் நெருங்கிய நண்பர்களினுடைய ஆதரவு உங்களுடைய நிதி நிலைமையை உயர்த்தி அவர்களுடைய வழிகாட்டுதல் சரியான முடிவுகளை எடுக்க உதவும். இது மிகவுமே வந்து பார்த்திங்கன்னா வளமான நிதி எதிர்காலத்தை செயல்படுத்தும். இந்த காலகட்டத்தில் அனுகூலமான பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். தைரியங்களானது உங்களுக்கு அதிகரிக்குங்க. சகோதரர்களுடைய வகையில் மிக நல்ல பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதேபோல் நினைத்த வசதிகளானது உங்களுக்கு கிடைக்கும். எதிலும் லாபங்களானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. மன தெம்பானது உங்களுக்கு உண்டாகும். வீடு வாகனத்தை வாங்கக்கூடிய எண்ணங்கள் உங்களுக்கு இப்பொழுது கைகூடும் அப்படின்னு தாங்க சொல்லணும். வாக்கு வன்மையினால் காரியங்களானது உங்களுக்கு கைகூடும். ஆன்மீக எண்ணங்களானது உண்டாகுங்க. அதேபோல் தொழில் வியாபாரம் நல்ல நிலைக்கு உயரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். போட்டிகளும் உங்களுக்கு நீங்கும். எதிர்பார்த்த லாபங்களானது கிடைக்குங்க. தேவையான நிதி உதவியானது இப்பொழுது கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் முன்னேற்றத்தை காண்பார்கள். நிலுவையில் உள்ள பணமானது இப்பொழுது வந்து சேரும். நிர்வாக திறமைகளானது உங்களுக்கு வெளிப்படுங்க. மேலிடத்தில் உங்களுக்கான அங்கீகாரங்களானது இப்பொழுது கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலைகளானது வந்து பார்த்திங்கன்னா காணப்படுங்க. வீட்டில் திருமணம் போன்ற சுபகாரியங்களானது நடக்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேற்றுமைகளானது நீங்குங்க. பிள்ளைகள் மூலமாக பெருமையும் கிடைக்கும். உறவினர்கள் மூலமாக உங்களுடைய செயல்பாடுகளுக்கு ஆதரவானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. பெண்களுக்கு மனோதைரியங்களானது கூடும். சாமர்த்தியமான பேச்சால எடுத்த காரியங்கள் அனைத்துமே வெற்றி பெறும். கலைத்துறையினருக்கு நன்மை தீமை பற்றிய கவலைப்படாமல் தங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணியை திறம்பட செய்வீர்கள். போட்டிகளானது உங்களுக்கு மறையும். ஒப்பந்தங்கள் தொடர்பான காரியங்களானது சாதகமாக வந்து பார்த்திங்கன்னா பலனையும் கொடுக்கும்.
மறைமுக எதிர்ப்புகளானது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மறையுங்க. உங்களது வார்த்தைகளுக்கு மதிப்புகளானது கூடும். அரசியல் துறையினருக்கு கடன் தொடர்பான பிரச்சனைகளானது தீருங்க. பணவரவானது கூடும். அதேபோல் மனக்குழப்பங்களானது நீங்கும். திறமையாக செயல்பட்டு பாராட்டும் பெறுவீர்கள். சின்ன விஷயத்துக்கு கூட கோபங்களானது உங்களுக்கு வரலாம். நிதானமாக இருப்பது நன்மையை கொடுக்கும். ராகுவினுடைய சஞ்சாரங்கள் பணவரவை கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். வேற்று மொழி பேசக்கூடிய நபர்களால் நன்மைகளானது இப்பொழுது உண்டாகுங்க. மாணவர்களுக்குமே கல்வி நிலைகளானது உயரும். எதிர்பார்த்த உதவிகளும் கிடைக்கும். தற்போது விருச்சிகராசி நேயர்கள் வந்து பார்த்தீங்கன்னா விருந்து விழா என சென்று வருவீர்கள். அதேபோல் குடும்பத்தில் நிலவி வந்த பிரச்சனைகள் அனைத்துமே படிப்படியாகவே வந்து மறையும். தம்பதிகளிடையே நிலவி வந்த கருத்து வேறுபாடுகளும் மறையுங்க. பிரிந்திருக்கக்கூடிய குடும்பம் ஒன்று சேரும். அதேபோல் உத்தியோகம் பார்ப்பவர்கள் பின்தங்கிய நிலைகளானது மாறி முன்னேற்றத்தையும் காண்பர். மேலதிகாரிகளினுடைய ஆதரவானது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிடைக்குங்க. உங்களுடைய திறமைகளானது வந்து பார்த்திங்கன்னா மேம்படும். கோரிக்கைகளானது வந்து பார்த்திங்கன்னா நிறைவேறுங்க. விரும்பிய இடத்திற்கு பணியிட மாற்றங்களானது கிடைக்கும். பதவி உயர்வுகளும் சம்பள உயர்வுகள் போன்ற அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. சக ஊழியர்கள் உதவிகரமாகவே வந்து இருப்பார்கள். சிலருக்கு முக்கிய பொறுப்புகளானது வந்து சேரும். வேலையின்றி தவிக்கக்கூடிய படித்தவர்களுக்கு இப்பொழுது வேலைகளானது கிடைக்கும். அதே போல உங்களுடைய குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது மகிழ்ச்சியானது அதிகரிக்குங்க. ஆடம்பர பொருட்களையும் நீங்கள் வாங்கலாம். கடந்த காலமாக தடைபட்டு வந்த திருமணம் போன்ற சுபகாரிய நிகழ்ச்சிகளானது இப்பொழுது கைகூடும். அதுவுமே நல்ல வரனாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அமையுங்க. குழந்தை பாக்கியங்களானது கிடைக்க பெறுவீர். விருச்சிகராசி என்பர்களே, உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் வெளி வட்டாரத்தில் செல்வாக்கானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. புதிய முயற்சிகள் அனைத்துமே மிக எளிதாக வெற்றியையும் வந்து அடையும். எதிர்பார்த்த பண வரவானது கிடைப்பதுடன் எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் ஏற்படும். குடும்பத்துக்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யங்களானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. சிலருக்கு குழந்தை பாக்கியங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வார்கள். திருமண முயற்சிகளானது இப்பொழுது சாதகமாக வந்து பார்த்திங்கன்னா முடியும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. சுப நிகழ்ச்சிகளை திட்டமிட்டபடி நடத்தி முடிப்பீர்கள். தந்தையுடன் இருந்து வரக்கூடிய மோதல் போக்கானது நீங்கி சுமூகமான ஒரு நிலைகளானது ஏற்படும். உறவினர் மற்றும் நண்பர்களுடைய வீட்டு விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்வீர்கள். சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா வெளி மாநிலங்களில் உள்ள புகழ்பெற்ற புண்ணிய தலங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளானது உண்டாகும். இதுவரை இருந்த உடல் உபாதைகளானது நீங்கி உடல் ஆரோக்கியங்களானது மேம்படுங்க. இரவு நேரங்களில் தொலைதூர பயணத்தை வந்து மேற்கொள்வதை தவிர்க்க வேண்டும். அலுவலகத்தில் உற்சாகமான சூழ்நிலையே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காணப்படுங்க. பணிகளில் உற்சாகமாகவே நீங்கள் ஈடுபடுவீர்கள். உயர் அதிகாரிகள் உங்களுடைய ஆலோசனைகளுக்கு உரிய அங்கீகாரத்தை வந்து பார்த்தீங்கன்னா கொடுப்பார்கள். எதிர்பார்த்த சலுகைகளானது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய கோரிக்கைகளானது வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கொள்ளப்படும். மேலுமே தொழில் மற்றும் வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விடவும் விற்பனையும் லாபங்களும் கூடுதலாகவே உங்களுக்கு கிடைக்குங்க. அரசாங்க வகையில் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாகவே உங்களுக்கு முடியும். புதிய முயற்சிகளானது வெற்றி பெறும்.
குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இது அமையுங்க. புதிய ஆடை ஆபரணங்களை வாங்கி மகிழ்வீர்கள். விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். அலுவலகத்துக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு பல வகையிலுமே அனுகூலமான ஒரு மாதமாக காணப்படும். மேலும் பரிகாரமாக வந்து பார்த்தீங்கன்னா விருச்சிகராசி நேயர்கள் இந்த புதன்கிழமை அமாவாசையின் போது வந்து பார்த்தீங்கன்னா பெருமாள் கோயிலுக்கு சென்று வழிபாடுகளை செய்துக்கோங்க. அவருக்கு பிடித்தமான துளசி மாலைகளை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தொடுத்து கோயிலுக்கு செல்லும்போது எடுத்து சென்று பெருமாளினுடைய திருவடிகளில் வந்து பார்த்தீங்கன்னா வைத்து நீங்கள் அர்ச்சனையை செய்து கொள்ளலாம். இந்த மாதிரி செய்யும் பொழுது உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அதனையும் தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா மனதார நினைத்து அவருக்கான ஒரு நெய் தீபங்களையும் ஏற்றி வருவதன் மூலமாக உங்களுடைய பிரச்சனைகளானது தீருங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.